அன்பானவர்கள். அதனால குர்ஆனை ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக நாம் ஓத வேண்டும். அடுத்த இரண்டாவது விஷயம் பாவ மன்னிப்பு தேடுவது. பாவ மன்னிப்பு என்பது மிக முக்கியம் அன்பானவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஒரு அறிவிப்பாளரை விட்டு அறிவிப்பு செய்ய சொல்லுகிறான். யாருக்காவது பாவங்களை மன்னிக்க வேண்டுமா? யாருக்காவது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? அல்லாஹ் கேட்கிறான், பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் உங்களை மன்னிக்கிறேன். யாருடைய தௌபாவாவது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? என்னிடத்திலே தௌபா செய்யுங்கள், நான் தௌபாவை ஏற்றுக்கொள்கிறேன். யாராவது கடன்பட்டவர்கள் இருக்கிறீர்களா? யாராவது கடன்பட்டவர்கள் இருக்கிறீர்களா? என்னிடத்திலே கேளுங்கள், உங்களுடைய கடனை நான் அடைக்கச் செய்கிறேன். நாம அல்லாஹ்ட்ட கேட்கறதே இல்லையே. தொழுதுட்டா கூட சும்மா அறக்க பறக்க துவா ஓதிட்டு போயிடணும், முடிஞ்சிருச்சு. சிலர் துவாவோட உட்கார்றது கூட இல்லை. அன்பானவர்களே, ஒரு மூமினுடைய பேசிக்கே துவா தான். அந்த துவாவை இன்னைக்கு எத்தனை பேரு பயன்படுத்துகிறோம்? நாம அல்லாஹ்ட்ட கேட்கல, அதனால அல்லாஹ் நமக்கு தரல. கேட்காம எவ்வளவோ தந்துட்டான் அல்லாஹ். சொல்லுவாங்கல்ல, கேட்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்ததற்கு நன்றி செலுத்த முடியவில்லை என்று சொல்லுவார். அதுபோல அல்லாஹ் நமக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனால் அன்பானவர்களே, நாம அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கக்கூடிய சமூகமாக இன்னைக்கு நாம இல்லை. ஒவ்வொரு தேவைக்கும் அல்லாஹ்ட்ட நாம கையேந்தணும், ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ்ட்ட நாம கையேந்தணும். யோசித்து பாருங்கள். அதனால வரக்கூடிய ரமலானில் பாவ மன்னிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் அன்பானவர்கள். பாவ மன்னிப்பு மிக முக்கியம். ஒரு மூமினுக்கு பொருளாதாரம் முக்கியம் அல்ல, ஒரு மூமினுக்கு அரசியல் அதிகாரம் முக்கியம் அல்ல, பட்ட பதவிகள் முக்கியம் அல்ல. ஒரு மூமினுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மிக முக்கியம். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரர் வேணா இருந்துக்கலாம், எவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரர் வேணாலும் இருந்துக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு பெறாதவர்கள் கைசேதக்காரர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய அந்த வரலாறுகள் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, லா தக்ரபா ஹாதிஹி சஜரா, ஆதமே அந்த மரத்தின் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள், அந்த கனியை உட்கொள்ளாதீர்கள் என்று சொன்னான். சைத்தானுடைய சூழ்ச்சியால் அந்த கனியை சாப்பிட்டார்கள். அதற்கு பின்னால் நடந்த சம்பவம் நமக்கு தெரியும் அன்பானவர்களே. என்ன நடந்தது? அல்லாஹ் துனியாவுக்கு இறக்கினான், துனியாவுக்கு இறக்கினான். தனித்தனியாக அல்லாஹ் பிரித்தான், ஆடைகள் இல்லாதவர்களாக அல்லாஹ் ஆக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச தப்பு ஒரு சின்ன அந்த பழத்தை சாப்பிட்டதுதான். ஆனால் அந்த தவறுக்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை காலங்கள் அழுதார்கள் தெரியுமா? அந்த ஒரு தவறுக்காக காலம் முழுக்க அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ரப்பி ரஹம், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யார் துஆ செய்றா?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க, தான் செஞ்ச ஒரு சின்ன அந்த தவறுக்காக. நமக்கு அந்த சின்ன தவறா தெரியலாம், ஆனா அவர்கள் மிகப்பெரிய தவறாக பார்த்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்மில் எத்தனையோ பேர் பெரும் பெரும் தவறுகளை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அன்பானவர்களே. எத்தனையோ தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தவறுக்கு எத்தனை பேர் கையேந்தி அல்லாஹ்ட்ட அழுது இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுத கண்ணீரை ஒரு தராசுல வச்சா, ஒட்டுமொத்த உலகமும் அழுத கண்ணீரை தராசுல வச்சா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணீர் தான் கணத்தால் கூடும் என்று சொல்லுகிறார்கள். யோசித்து பாருங்கள் அன்பானவர்கள். அப்ப அவங்க செஞ்ச ஒரு தப்புக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாம நமக்கு போயிருச்சோ, அல்லாஹ் நம்மளை மன்னிக்காம போயிருவானோ, யா அல்லாஹ் நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் ரப்பே, நீ என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கதறுகிறார்கள் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாருங்க? ஒட்டுமொத்த மலக்குகளாலும் சஜதா செய்யப்பட்டவர். எல்லா மலக்குகளும் சஜதா செஞ்சவங்க, முதல் மனிதர், ஃபர்ஸ்ட் மனிதர். அப்படிப்பட்ட மனிதர் இவ்வளவு அழுது துவா செஞ்சாங்கன்னு சொன்னா, முன்னோர்கள் பின்னோர்களுடைய இல்முகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு நமக்கு முன்னால் உள்ள இல்மும் இனி நமக்கு பின்னால் வரக்கூடிய இல்மையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அஸ்மா அக்குல்லஹா, அனைத்து அஸ்மாக்களையும் கற்றுக் கொடுத்தார். அனைத்தையும் பெற்ற அந்த நபி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு அழுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். ஆனால் அன்பானவர்களே, யோசித்து பாருங்கள், நாம் எத்தனை பேர் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டு அழுதிருக்கிறோம், மன்னிப்பு கேட்டு அழுதிருக்கிறோம். யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கணுமா? யா அல்லாஹ் ரப்பே, நீ என்னை மன்னிக்காவிட்டால் யார் எங்களை மன்னிப்பா? யா அல்லாஹ், உன் வாசலை விட்டா வேற வாசல் இல்ல ரப்பே, உன்னை விட்டா வேற நாதி இல்ல அல்லாஹ், நீ மன்னிக்கலனா வேற எங்க போவ ரப்பே? அன்பானவர்களே, அல்லாஹ்ட்ட நம்ம அப்படி கெஞ்சி கேட்கணும். ஏன்னா அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிற பொழுது அல்லாஹ் நம்மை பார்த்து சந்தோஷம் அடைகிறான். என் அடியான் என்னிடத்திலே வந்து விட்டான். ஹதீஸை குதிசியிலே வருகிறது, அடியானே நீ அல்லாஹ்வுக்கு இணை மட்டும் வைக்காமல், அல்லாஹ்வுக்கு இணை மட்டும் வைக்காமல் நீ இந்த உலகம் முழுக்க பாவத்தோடு என்னை நீ முற்படுத்தினால், பாவத்தோடு நீ என்னை சந்திச்சால் அதை விட நன்மைகளால் உன்னை சந்திப்பேன், உன்னை நான் மன்னிச்சிருவேன் அல்லாஹ் சொல்றான். அன்பானவர்களே, அல்லாஹ் மன்னிப்பவனில் தயாளன். அவனை போல மன்னிக்கக்கூடியவன் உலகத்தில் யாரும் கிடையாது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 70 தாயை விட சிறந்தவன். குர்ஆன்ல நீங்க அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவன் அதிகமா மன்னிக்கக்கூடியவன் அதிகமான்னு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன் என்று குர்ஆன்ல அதிகமாக அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு பெற்றுவிட்டால் எல்லாம் கிடைத்துவிடும். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு பெற்றுவிட்டால் வியாபாரத்தில் பரக்கத் வந்துவிடும், குடும்பத்தில் சந்தோஷம் வந்துவிடும், உள்ளத்தில் நிம்மதி வந்துவிடும், மௌத்திலே சந்தோஷம் பெற்று விடுவோம், கபரிலே நிம்மதி பெற்று விடுவோம்.